உடனுக்குடன் செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே சிறுத்தை புலி கூண்டில் அகப்பட்டதால் மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த நிலையில் கூண்டில் சிக்கியுள்ளது சிறுத்தை புலி. இதனால் மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர். இரண்டு ஆண்டுகளாக வனத்துறையிடம் சிக்காமல் போக்கு காட்டிய சிறுத்தை புலி தற்போது கூண்டில் சிக்கியுள்ளது. கால்நடைகளை அடித்துக் கொன்று வந்ததால் மக்கள் நடமாட பெரும் அச்சமடைந்த நிலையில் தற்போது மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். பிரகாஷ், இது குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே வந்து இஸ்லாம்பூர் பகுதியில சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக அங்குள்ள தனியாருக்கு சொந்தமான ரிசார்ட் பகுதியில வந்து சிறுத்தை புலி நடமாட்டம் இருந்து வந்திருக்கு. அவ்வப்பொழுது வந்து இந்த சிறுத்தை புலி வந்து அந்த பகுதியில் உள்ள ஆடு உள்ளிட்ட கால்நடைகள் வந்து சில சமயங்கள் வந்து தாக்கி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில வனத்துறையினர் வந்து சிறுத்தை புலியை வந்து தீவிரமாக தேடி வந்தனர். சில சமயங்கள்ல வந்து அந்த ரிசார்ட் பகுதியில பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள்ல இந்த சிறுத்தை புலி நடமாடி வருவது வந்து பதிவாகி இருந்த நிலையில சிறுத்தை புலி வந்து நடமாட்டம் இருப்பது என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில வனத்துறையினர் வந்து தேடுதல் வேட்டையை வந்து மீண்டும் வந்து தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில அந்த ரிசார்ட் அருகே மல்லிகை ஃபார்ம்ஸ் எனப்படும் தனியாருக்கு சொந்தமான மற்றொரு ரிசார்ட் பகுதியில சிறுத்தை புலி வந்து பிடிப்பதற்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்டமான கூண்டு ஒன்றை வந்து வைத்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில இன்று காலை வந்து அந்த கூண்டில் வந்து சிறுத்தை ஒன்று சிக்கி இருப்பதை வந்து வனத்துறையினர் வந்து கண்டு உறுதி செய்திருக்கின்றனர். இதையடுத்து பிடிபட்ட அந்த சிறுத்தையை வனப்பகுதிக்குள் விடுவது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளுடன் வந்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வந்து இந்த சிறுத்தை புலி மயக்க ஊசி, அதாவது சிறுத்தை புலிக்கு வந்து மயக்க ஊசி செலுத்துவது தொடர்பாக கால்நடை மருத்துவர்கள் வந்து வரவழைக்கப்பட்டுள்ள நிலையில இதன் பிறகு வந்து சிறுத்தையை வந்து அடர்ந்த காட்டில் வந்து விடுவது தொடர்பாகவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வனத்துறை வட்டாரங்கள் வந்து தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்து இரண்டு வருடங்களாக போக்கு காட்டி அப்பகுதி மக்களை வந்து அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலி கூண்டில் வந்து தற்போது சிக்கி இருப்பது அப்பகுதி மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறது. மோனிஷா.
பிரகாஷ், தகவல்களுக்கு நன்றி.